ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal Vlogs சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வெள்ளிக்கிழமை பிரதோஷ தரிசனத்தை செய்யும் பொழுது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள்ல நீங்க தரிசனம் செய்யும் பொழுது சிவபெருமானை உங்களுக்கு சுக்கிர யோகம் அடிப்பது நிச்சயம். சுக்கிர யோகம் ஒருத்தருக்கு அடித்தாலே செல்வ வளம் அவர்களுக்கு அதிகமாக சேரும். இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷ வழிபாடு மகா சிவராத்திரியோடு சேர்ந்து வர்றது ரொம்பவும் விசேஷம். இந்த வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய தெளிவான தகவலை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal Vlogs சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். யார் ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்கின்றதோ, சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டிருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை வருகின்ற பிரதோஷத்திற்கு கோவிலுக்கு போங்க. அங்கு கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ரொம்பவும் சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமையோடு வருகின்றது, பிரதோஷ நாளோடு சேர்ந்து வருகின்றது. பிரதோஷ பூஜையில நீங்க தரிசித்தீங்கனாலே சுக்கிர யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். எல்லோருக்குமே இந்த சுக்கிர யோகம் ஏற்படும். சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வெள்ளிக்கிழமையில பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க. அதாவது மார்ச் 8ஆம் தேதி வருகின்ற வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை பிரதோஷம். இந்த பிரதோஷ பூஜையில கலந்து கொண்டு மகா சிவராத்திரி பூஜையிலையும் கலந்து கொண்டு சிவனாரையும் நந்தி தேவரையும் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அருகம்புல் வாங்கி நீங்க நந்தி பெருமானுக்கு வைங்க, நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாத்துங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது நிறைய பலன்கள் கிடைக்கும். சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் அப்படின்னு சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய இருக்கு. மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரி சிவ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். நீங்க விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தாலே நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு முன்பாக வருகின்ற இந்த மூன்றாவது நாள்ல திரியோதசி திதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாள்லயும் வரும், அமாவாசைக்கு முந்தைய அந்த மூன்றாவது நாள்லயும் வரும். இதுல பிரதோஷ பூஜைகள் நடைபெறும் கோவில்கள்ல. பிரதோஷ காலம் அப்படின்றது பொதுவாகவே மாலை நேரத்தில் 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இது மகா சிவராத்திரியோட வர்றது ரொம்பவும் விசேஷம். அதாவது வெள்ளிக்கிழமை மாலை நேரம் 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நமக்கு பிரதோஷ பூஜைகள் கோவில்ல நடைபெறும். அது முடிந்த உடனேயே 4 கால பூஜைகள் ஆரம்பிச்சிடும் கோவில்ல, சிவன் கோவில்கள்ல. அப்பொழுது நீங்க என்ன பண்ணுங்க, நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகத்திற்கும் அலங்காரத்திற்கும் பொருட்கள் வாங்கி கொடுங்க. நந்தி தேவருக்கு 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். அதே மாதிரி சிவலிங்கத்திற்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும்.
பெருமாள் எப்படி அலங்கார பிரியரோ சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால லிங்கமே வடிவென கொண்டு காட்சி தருகின்ற சிவனாருக்கு அபிஷேகங்கள் நம்ம குளிர குளிர செய்வது நம்முடைய குடும்பத்தை அது நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும். ஒவ்வொரு கிழமைகளிலும் வருகின்ற பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. அப்பொழுது இந்த வெள்ளிக்கிழமையில வருகின்ற பிரதோஷ வேளையில நீங்க சிவபெருமானை தரிசனம் செய்தீங்கன்னா, சுக்கிரவார பிரதோஷ நாள்ல தரிசனம் செய்தீங்கன்னா கடன் தீரும், தரித்திரங்கள் நீங்கும். பொருளாதார சிக்கல்கள்ல யாரு தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, கடன் பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, சுக்கிர யோகம் அடிப்பதற்கு தவறாமல் இந்த பிரதோஷ வேலையை தவற விட்டுடாதீங்க. மாலை நேரத்தில் கோவிலில் போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்று நீங்க கோவிலுக்கு சென்று இரவு நேரத்தில் சிவ வழிபாடு செய்யணும். இந்த பிரதோஷ வேளையில கோவிலுக்கு பால், தயிர், பன்னீர், தேன், விபூதி, அதாவது திருநீருன்னு சொல்லுவோம் பாருங்க, நல்ல பசுஞ்சாணத்துல அந்த விபூதி அதுல நீங்க வாங்கி கொடுக்கலாம். கரும்பு சாறு, இளநீர், இதெல்லாம் நீங்க சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து இந்த அபிஷேக பூஜையில கலந்துக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்களும் கிடைப்பது உறுதி. அனைவரும் தவறாமல் கோவிலுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து பிரதோஷ பூஜையில கலந்துக்கிட்டீங்கன்னா கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு ஏற்படும். வெள்ளிக்கிழமை இந்த ஒரு விளக்கை ஏற்றுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன ஒரு விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வேளையில சிவன் கோவில்ல 2 முக்கியமாக பசுனை தீபம் ஏத்தணும். பஞ்சுத்திரி போட்டு கோவில்கள்ல 2 பசுனை தீபம் பஞ்சுத்திரி போட்டு நீங்க ஏற்றும் பொழுது வற்றாத செல்வ வளம் உங்களுக்கு சேரும். இது மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். சுக்கிரவார பிரதோஷம்னு சொல்லியிருந்தேன். அப்ப சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த பசுனையை கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு செல்வ வளம் சேருவது உறுதி. அனைவரும் தவறாமல் இந்த பூஜையில கலந்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை வீட்டிலையும் ஏற்றலாம், கோவில்கள்லையும் ஏற்றலாம். அனைவரும் தவறாமல் இந்த ஒரு தீபத்தை மட்டும் எப்படியாவது ஏத்திருங்க. இந்த தீபத்தை ஏத்தனாலே வாழ்க்கையில செல்வ வளம் உயர்வதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படின்னா 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் கோவிலுக்கு போயிட்டு இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennagal Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.